இந்த புறத்திணை நான்கினை கொஸ்டின் படிச்சு
மேம், அது வராதுன்னு சொன்னாங்க. நீ எதுக்கு அது படிச்சிட்டு இருக்க? புற பொருட்கள் தான் வரும்னு சொன்னாங்க.
உனக்கு பாஸ்.
ரெண்டு பெண் இருக்காட்டி.
எவன் இவன் போல அங்கோட்டு போல, என்கிட்ட ஒண்ணு இல்ல.
ஒரு ரெண்டு பெண்ணு பரிசை பண்ணு பெண்ணு கொண்டு டி.
டேய், நீ ப்ரீகேஜியா படிச்ச பெண்ணு கொண்டாருன்னு தெரியாத உனக்கு?
எவன் இவன்? புற பொருட்கள் என்பவை உனக்கு என்னல வேணும்?
பெண்ணு.
தமிழ் ஏன் இப்படி படிச்சுட்டு இருக்குதியா?
ஆமா, இன்னைக்கு தமிழ் எக்ஸாம், உனக்கு தெரியாதா?
அப்போ சோசியலு
சோசியல் கொப்பனை சீல கொண்டு போல பெல் அடிச்சா.
டேய்,
ஐயோ
பெண் இருக்கால, ரெண்டு பெண் இருக்கால, பெண்ணு கொண்டு வரல. பெண்ணு தால உன்ட்ட பெண் இருக்கா?
ஐயோ, எந்த சார பாத்திரத்தை விட கேட்டியா? சார், மேகட்டின்
இன்னைக்கு என்ன பரீட்சை உனக்கு?
தமிழ் சார்.
தமிழ்ல கேட்டுள்ளோ?
ஐயோ, உள்ள வரலாமா?
வருக வருக. சரி, இதுதான் உங்களுக்கு பேப்பர் வந்துருக்கு. இது நான் இப்ப சீலை பிரிச்ச போறேன், சரியா? இதுல ஒரு ஆளு கையெழுத்து போடணும், சாட்சி கையெழுத்து, சரியா? எடு.
அம்மா யாரு கூட சைன் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
சொத்து மயமும் உண்டோ?
இல்ல சார், தெரியாம யாருக்கும் சைன் போட கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
என்ன கும்மை போன் விழிச்சதையா?
வேண்டாம்.
எடு. சைனியா?
ஆமா சார்.
சைனின்னு சைனிடுறதுக்குள்ள எனக்கு சீவன வேண்டியா? இது எல்லாத்த காட்டில முக்கியமான ஒரு காரியம், எவனெங்கிலும் சுருட்டி மடக்கி எங்க வச்சில வச்சியதான் பிட்டு மாட்டுச்சுன்னு வச்சியா, நீ எங்க இருப்ப தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இருப்ப. கொம்மையும் கொப்பனும் அங்க எங்க ஓடணும், கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனும் ஓடணும். மனசிலாக்கிக்கா. வெயில் இல்ல. என்ன
தெரிஞ்ச பையன் சார்.
தெரிஞ்ச கை காட்டுதியோ?
பையன்.
என்ன கை காட்டுதியா? இந்த ஹேண்ட் சிக்னல் எல்லாம் எங்களுக்கு தெரியும். கொஸ்டின் பேப்பரை தரையில உனக்கு. நீ எந்த ஸ்கூலு?
தொடுவெட்டி.
வெட்டி போடுவேன் இந்த கைய. கை காட்டியாளவா?
சாரி சாரி,
சரியா? தமிழ்ல சொல்லு.
மன்னித்து கொள்ளுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டேன். இதான் உங்க தலையெழுத்தை தீர்மானிக்க போற கொஸ்டின் பேப்பரு. தலையெழுத்து குழப்பமா இருந்தாலும் குழப்பம் இல்லை, இதை குழப்பம் இல்லாத எழுதணும், சரியா? டேய், அங்க கொஸ்டின் பேப்பரே தரல, அங்க என்ன கிறுக்க தொடங்குன? பேப்பர் கிட்டுச்சுன்னு சொல்லி உடனே இந்த பேப்பர்ல ஒண்ணு எழுத தொடங்காதுங்க. அப்படி மீறி எழுதினாலும் அதுல லெட்டிட்டு கிறுக்காதுங்க.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
லெட்டிட்டு கிறுக்குனாலும் குழப்பம் இல்லை, இங்க ரைசரைச்சு அழிச்சேன்னா அதை பிச்சாதுங்க. பிச்சாலும் குழப்பம் இல்லை, ஆன்சர் சீட்டை கிழிச்சாதுங்க அதுல இருந்து.
எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாமா?
கிழிச்சாலும் குழப்பம் இல்லை, வெளியில இடாதுங்க. வெளியில இட்டா எடுக்க பற்றாது, மூணாவது மாடியாக்கும். அப்ப இதெல்லாம் யாரு செஞ்சியலோ அவைகளுக்கு இன்னைக்கு பரீட்சை இல்லை, சரியா?
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
கடவுளே, நீ தான் கடவுளே எனக்கு இந்த எக்ஸாம்ல ஹெல்ப் பண்ணணும். என் கையை பிடிச்சு நீ தான் கடவுளை எழுதி தரணும்.
டேய், நீ என்ன கும்பிட்ட தெரியலையா?
5 minutes sir.
5 minutes. இது என்னது?
வாட்ச்.
இது என்னதுன்னு சமயாச்சுன்னு எப்ப எழுதுவ நீ?
முள்ளு.
அங்கன்னு வந்து ஒண்ணு எழுதி தர மாட்டாரு. நீ தான் இருந்து எழுதணும் அவனை பரீட்சைக்கு.
சார்
டேய் இருன்னு, நீ 10 நிமிஷத்துல எப்படி 10 பக்கம் நிறைச்ச? இது என்ன இசிஜி மிஷின் போல மேலே இங்கே கிராஃப் வரைஞ்சு வச்சிருக்கீங்க? ஆசாரிப்பாளம் ஆஸ்பத்திரி போக்குள்ள எல்லா சுபாவம் உண்டு. டாக்டரா இப்படி எழுதுன கலெக்டர் ஆகல. டேய், அங்க என்ன ஃபிளையிங் ஸ்குவாடா?
பரீட்சை எழுத பெண் இல்லை சார், பெண்ணை தட்டிட்டு இருக்கு.
பரீட்சை எழுத வந்தியா? இவ்வளவு நேரம் எங்க போன?
ஒவ்வொரு ஆளாக போய் பெண்ணை கேட்டுட்டு இருந்தேன்.
ஓ, ஹால் ஹாலா போய் பெண்ணு பார்த்துட்டு வந்தியா? கொள்ளலாம். நீ என்ன எழுதாண்டா?
ஒரு பெண்
என்ன நீ வெறும் பேப்பர் கொடுத்தா மதி, போ போயிரு. 10 நிமிஷம் தான் இருக்கு. ஒன்னோடு அவன்கிட்ட கேட்டா எழுதிட்டு இருக்கிய.
சார்.
எலும்பு தூக்கிடுவேன், ஜெயிலுக்கு தான் போனோம். அடுத்த 2 வருஷம் எழுத முடியாது. டேய், என்ன பெண்ணு தூக்குதியா நீ? நான் நீ இதுன்னு கீழே இருந்து எழுதுனா மதி.
பெண்ணு
சாக்குட்டி வச்சு எழுது. அண்ணா அண்ணா கிடக்கு சாக்குட்டி, அதை எடுத்து என்ன எல்லாம் பார்த்துட்டு உண்டு எழுது.
சார்,
ஸ்டேட் ரேங்க் வாங்கணும் இல்ல உனக்கு? என்ன பெண் இல்லை இல்ல, நீ கேபின்ல போய் பிரின்சிபாலை பார்த்துட்டா.
பெண் இல்லை சார்.
நீ இன்னைக்கு பரிசு எழுதாண்டா.
அவர்கிட்ட பெண் இருக்குல்ல சார்?
ஆமா, அவருக்கு ஒரு 2 பெண் உண்டு, கேட்டுவார். இல்லை, நீ இப்ப பேப்பரை வாண்டி பறிச்சு போடுவாங்க. உனக்கு தெரிஞ்சதை எழுது. Last 1 minute, quick, make it quick.
ஏய் நில்லு, இவன் திருந்தாது.
போய்.
ஐயோ சார்,
ஏடி, எங்க பரீட்சை எப்படி எழுதுனிய?
சார் கொஸ்டின் கொஞ்சம் டஃப் தான் சார். பட் நம்ம 99 மார்க்ஸ்க்கு நாங்கள் வந்து அட்டன் பண்ணியிருக்கோம் சார்.
நீங்க மாச பரீட்சைக்கே இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் நம்ப மாட்டேன்.
எனக்கு தெரியும் சார், நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் சார். அதனால நீங்க பாருங்க, ஆன்சர் ஷீட்டை கையோட கொண்டு வந்திருக்கேன்.
இல்லை, எங்க போற?
சார் இப்போதான் சார் பெண்ணு கிடச்சி, நான் பரீட்சை எழுதிட்டு வந்துடுறேன் சார்.
சாரு.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.